அத்தியாயம் 28 படுத்துக்கொண்டே ஜெயித்தார். தேர்தலைச் சந்திக்க திமுகவும் தன்னை தயார்படுத்திக் கொண்டது.
கூட்டணி அமைக்கும் வேலைகளில் அனைத்து கட்சிகளும் இறங்கின. ஏற்கெனவே அயதிமுகவுக்கும் காங்கிரசுக்கும் நல்ல உறவு இருந்ததால் தேர்தலுக்காக அணி அமைப்பதில் அவர்களுக்கு எந்த சிரமமும் இருக்கவில்லை. திமுகவுடன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், ஜனதா, இந்திய கம்யூனிஸ்ட், உழவர் உழைப்பாளர் கட்சி, Narayanasamy Naidu, Tamil Nadu Forward Bloc, Tamil Nadu Kamaraj Congress, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் ஆகிய கட்சிகள் கூட்டணி அமைத்தன. எண்ணிக்கை அளவில் அயதிமுகவை அணியைக் காட்டிலும் திமுக அணி பலம் பொருந்தியதாக இருந்தது. ஆனால் ஆதரவு, அனுதாபம் என்ற அளவுகோலில் அயதிமுக அணியே முன்னணியில் இருந்தது. அயதிமுக அணியில் தொகுதிப் பங்கீடு திட்டவட்டமாக இருந்தது. நாடாளுமன்ற தொகுதிகளை பொறுத்தவரை மொத்தமுள்ள இடங்களில் காங்கிரசுக்கு 2/3 பங்கு, அயதிமுகவுக்கு 1/3 பங்கு. சட்டமன்ற தொகுதிகளை பொறுத்தவரை மொத்தமுள்ள இடங்களில் அயதிமுகவுக்கு 2/3 பங்கு. காங்கிரசுக்கு 1/3 பங்கு. அயதிமுக 162 தொகுதிகளிலும் இந்திரா காங்கிரஸ் 72 தொகுதியிலும் போட்டியிட்டன. நாடாளுமன்றத்தை பொறுத்தவரை 26 தொகுதியில் இந்திரா காங்கிரசும் 13 தொகுதியில் அயதிமுகவும் போட்டியிட்டன. புதுச்சேரி இந்திரா காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டது. mgr Andipatti தொகுதியில் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டது. அமெரிக்காவில் உள்ள இந்திய தூதர் அருண் பட்வர்தன் mgr சத்திய பிரமாணம் செய்து வைத்தார். அவர் முன்னிலையில் வேட்பு மனு நிரப்பப்பட்டது. ஆனால் வெளிநாட்டில் இருந்தபடி வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன. அப்படி வேட்புமனு தாக்கல் செய்ய சட்டத்தில் இடம் இருப்பதாக அறிவித்தது தேர்தல் ஆணையம். mgr எதிர்த்து திமுக அணி சார்பில் தமிழ்நாடு ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் பி. என். வல்லரசு போட்டியிட்டார். திமுக அணியில் பல கட்சிகள் இருந்ததால் தொகுதிப்பங்கீடு செய்வதற்குச் சிரமம் இருந்தது. இறுதியில் திமுக 158 சட்டமன்ற தொகுதிகளிலும் 27 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் போட்டியிட்டது. முக்கியமாக திமுக தலைவர் கருணாநிதி அந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. காரணம், அவர் அப்போது சட்டமன்ற மேலவை உறுப்பினராக இருந்தார். கடந்த தேர்தலில் அயதிமுக சார்பாக ஆண்டிப்பட்டியில் போட்டியிட்ட நடிகர் எஸ். எஸ். ராஜேந்திரனுக்கு வாய்ப்பு தரப்படாததால் mgr S. S. R புரட்சி கழகம் என்ற புதுக்கட்சியை தொடங்கி ஆண்டிப்பட்டிக்கு பதிலாக சேடப்பட்டியில் போட்டியிட்டார். mgr இல்லாமல் தேர்தலைச் சந்திப்பது என்று முடிவு செய்துவிட்டபோதும் அதற்கு சரியான மாற்று என்ன என்று யோசித்தனர் அயதிமுக தலைவர்கள். mgr இல்லாத குறையை போக்க வேண்டும். வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். வாக்காளர்களையும் வசப்படுத்த வேண்டும். மூன்றையும் சாத்தியப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி வீடியோ. புரூக்ளின் மருத்துவமனையில் வெற்றிகரமான அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு மெல்ல மெல்ல குணமடைந்து கொண்டிருக்கும் எம்.
எம்.ஜி.ஆரின் தற்போதைய நிலையை புகைப்படமாகவும் வீடியோவாகவும் எடுத்துவிடலாம். அதை தமிழ்நாட்டு மக்களிடம் போட்டு காண்பித்தால் தேர்தல் ரீதியாக நல்ல பலன் கிடைக்கும். இதுதான் திட்டம். கிட்டத்தட்ட இதே அணுகுமுறைதான் 1967 இல் mgr. சுடப்பட்டபோது பயன்படுத்தப்பட்டது. அப்போது போஸ்டர். இப்போது வீடியோ. ஆனால் புரூக்ளின் நிர்வாகம் அதற்குச் சம்மதம் தெரிவிக்கவில்லை. கேமராவில் இருந்து வெளிவரும் கதிர்கள் எம்.ஜி.ஆரின் உடல்நிலையை பாதிக்கக்கூடும் என்று காரணம் சொல்லிவிட்டார்கள். ஆனால் வீடியோ எடுத்தே தீருவது என்பதில் அயதிமுக தீவிரமாக இருந்தது. டெல்லியை தொடர்பு கொண்டு உதவி கேட்டார்கள். மத்திய வெளியுறவுத்துறை மூலம் அமெரிக்காவுக்கான இந்திய துணை தூதரை தொடர்பு கொண்டு வீடியோவின் முக்கியத்துவம் உணர்த்தப்பட்டது. அதன் பிறகு புரூக்ளின் நிர்வாகம் சம்மதித்தது. முதலில் புகைப்படங்கள் மட்டும் எடுக்கப்பட்டன. செய்தியாளர்கள் சந்திப்புக்கு அழைப்பு விடுத்தார் ஆர். எம். வீரப்பன். கைவசம் வைத்திருந்த புகைப்படங்கள் சிலவற்றைச் செய்தியாளர்களிடம் காட்டினார். அவற்றை பார்த்த அனைவருக்கும் ஆச்சரியம். அந்த படங்களில் mgr. சாப்பிட்டார். இரட்டை விரலை காட்டினார். ஜானகியுடன் அமர்ந்திருந்தார். மறுநாளே அந்த படங்கள் பட்டி தொட்டி எங்கும் சென்றுவிட்டன. mgr. மீண்டு வந்துவிட்டார் என்று மக்கள் அனைவரும் ஆனந்தப்பட்டனர். அடுத்த சில தினங்களில் mgr. நடக்கத் தொடங்கிவிட்டார் என்ற செய்தி கிடைத்தது. உடனடியாக எம்.ஜி.ஆரின் புரூக்ளின் மருத்துவமனை காட்சிகள் வீடியோவில் பதிவு செய்யப்பட்டன. வெறும் காட்சிகள் மட்டும் இருந்தால் அதை மக்களால் புரிந்துகொள்ள முடியாது என்பதால் உருக்கமான வர்ணனைகள் சேர்க்கப்பட்டன. அந்த வீடியோவில் இயக்குனர் எஸ். பி. முத்துராமன் உதவியுடன் இந்திரா காந்தியின் இறுதி ஊர்வலக் காட்சிகளையும் பக்குவமாக இணைத்து 35 mm படச்சுருளாக மாற்றினர். வெற்றி திருமகன் என்ற பெயரில் வெளியான அந்த வீடியோ மக்கள் சமுத்திரத்தில் கரைந்தது. mgr. இருக்கிறார். உயிருடன் இருக்கிறார். நலமுடன் இருக்கிறார். விரைவில் வருவார். பட்டவர்த்தனமாகச் சொன்னது அந்த வீடியோ. தேர்தல் முடிவுகள் mgr. Indira மீதான அனுதாப அலை எந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்து வீசியிருக்கிறது என்பதை உணர்த்தும் வகையில் இருந்தன. பல கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து பிரசாரம் செய்தது திமுக. ஆனாலும் சாவுக்கு ஒரு ஓட்டு, நோவுக்கு ஒரு ஓட்டு, வாயில்லா பிள்ளைக்கு ஒரு வாக்கு, தாயில்லா பிள்ளைக்கு ஒரு வாக்கு போன்ற கோஷங்களும் மருத்துவமனையில் சோகமே உருவாக இருக்கும் எம்.ஜி.ஆரின் புகைப்படங்களும் இரத்த வெள்ளத்தில் மிதந்த இந்திரா காந்தியின் புகைப்படங்களும் ஏற்படுத்திய அனுதாபத்துக்கு முன்னால் திமுகவின் தேர்தல் பிரசாரம் எடுபடவில்லை. 132 தொகுதிகளில் அபார வெற்றி பெற்றது அயதிமுக. கூட்டணி கட்சியான இந்திரா காங்கிரசுக்கு 62 தொகுதிகள். எஞ்சியவற்றில் 20ஐ மட்டுமே திமுகவால் வெல்ல முடிந்தது. நாடாளுமன்ற தேர்தலிலும் அனுதாப அலை வீசியிருந்தது. 25 தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரசுக்கு 25 இடங்கள் கிடைத்தன. அயதிமுக தான் போட்டியிட்ட 12 தொகுதிகளையும் கைப்பற்றியது. திமுகவுக்கு மத்திய சென்னையில் மட்டுமே வெற்றி கிடைத்தது. தேசிய அளவில் காங்கிரசுக்கு 415 இடங்கள், ஜனதா கட்சிக்கு 10 இடங்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு 22 இடங்கள், இந்திய கம்யூனிஸ்டுக்கு 6 இடங்கள் கிடைத்தன.
புதிதாக உருவாகியிருந்த பாரதிய ஜனதாவுக்கு 2 இடங்கள் கிடைத்தன. மாநில கட்சியான தெலுங்கு தேசம் என். டி. ராமாராவ் தலைமையில் அபார வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. அந்த கட்சிக்கு நாடாளுமன்றத்தில் 30 இடங்கள் கிடைத்திருந்தன. தமிழ்நாட்டில் mgr. செய்து கொண்டிருக்கும் வெற்றிச் சாதனையை அண்டை மாநிலமான ஆந்திரத்தில் நிகழ்த்திக் கொண்டிருந்தார் என். டி. ராமாராவ். அமெரிக்காவில் படுத்துக்கொண்டே ஆண்டிபட்டி தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார் mgr. அயதிமுக முகாமில் உற்சாகம் கரைபுரண்டு ஓடியது. அதே உற்சாகத்துடன் அயதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடந்தது. mgr. தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர். ஆளுங்கட்சியின் தலைவர்தான் அடுத்த முதல்வர். பதவியேற்பு விழாவை எப்போது வைத்துக் கொள்ளலாம்? இதுதான் அடுத்து எழுந்த கேள்வி. நெடுஞ்செழியனும் தமிழக அரசின் தலைமைச் செயலர் சொக்கலிங்கமும் அமெரிக்கா விரைந்தனர். சில தினங்களில் சென்னை திரும்பினர். mgr. இன்னும் ஓரிரு வாரங்களில் சென்னை திரும்பிவிடுவார். அதன் பிறகு பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்வார். அதுவரை தேர்தலுக்கு முந்தைய ஏற்பாடுகளே தொடரும். இதுதான் mgr. சொன்னது. பிப்ரவரி 10 1985. மூன்றாவது முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார் mgr. அவர் பதவியேற்றபோது அமைச்சர்கள் எவரும் பதவியேற்கவில்லை. இதற்கு முன்னால் இப்படியொரு நிகழ்வு நடந்ததில்லை. mgr. இப்படியொரு முடிவை எடுத்ததற்கு பின்னணியில் இருந்தது கட்சிக்குள் நிலவிய குழப்பங்கள்தான். சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றிருந்த சமயத்தில் தொண்டர்கள் சிந்தாமல் சிதறாமல் இருந்தனரே தவிர கட்சியின் முக்கிய தலைவர்கள் மத்தியில் பலத்த உரசல்கள் இருந்தன. ஒருவரையொருவர் கவிழ்க்கும் முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். ஓரங்கட்டும் முயற்சிகள் தடையில்லாமல் நடந்து கொண்டிருந்தன. முக்கியமாக கட்சியின் கொள்கை பரப்புச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா முற்றிலுமாக ஓரங்கட்டப்பட்டிருந்தார். ஆகவே தனக்கு விசுவாசமானவர்களை பார்த்து பார்த்து தேர்ந்தெடுக்கும் நோக்கத்துடனேயே அமைச்சர்களை தேர்வு செய்வதில் நிதானம் காட்டினார் mgr. பிறகு Nedunchezhiyan, Panruti Ramachandran, R. M. Veerappan, K. A. Krishnasamy, Varagur Arunachalam, V. V. Swaminathan உள்ளிட்ட சிலரை ஒருவர் பின் ஒருவராக அமைச்சரவையில் சேர்த்துக் கொண்டார். இங்கே mgr. முதலமைச்சரானார். டெல்லியில் ராஜீவ்காந்தி பிரதமரானார்.